அப்போ மகாலட்சுமி வீட்டுல நிரந்தரமா இருக்கணும்னா என்ன செய்யணும்? ஆறு மணிக்கு மேல வாசல்ல தண்ணி தெளிச்சு கோலம் போடணும். வீட்டுக்கு யார் வீட்டுல வாசல்ல இருக்க செருப்பெல்லாம் எடுத்து ஒரு பெட்டி போட்டு மூடிடணும். அது அப்பார்ட்மெண்டா இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் வாசல்ல ஒரு கொஞ்ச நேரமாவது விளக்கு லைட்டு எரியணும். வீட்டுக்குள்ளார நல்ல சாம்பிராணியும் நல்ல ஊதுபத்தியும் நல்ல மனமும் இருக்கணும். துர்வாடை அடிக்கிற வீட்டில் லட்சுமி கடாட்சம் இருக்காது. நாமளும் வாசனை திரவியங்களை பூசிக்கணும். நம்ம வீட்டுக்குள்ளோரையும் கெட்ட வாடை வரக்கூடாது. பெட்ஷீட், தலவாணி, போர்வை, ஜமக்காலத்தை வாரத்திற்கு ஒரு முறை துவைக்கணும். கண்ட இடத்துல படுக்கக்கூடாது. வீட்டில் பொறுத்தளவில் சாப்பிட்றது வாசப்படியில் உட்காந்து சாப்பிடக்கூடாது, ரோட்ல உட்காந்து சாப்பிடக்கூடாது. நல்லா கவனிக்கணும். விளக்கமாறு செருப்பு ஒன்னா இருக்கக்கூடாது. இப்படி நம்மளுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன வழிமுறைகள். எனக்கு தெரிய ஹோட்டல்ல போய் போனோடனே எச்சி தட்டில் தான் சோறு போடுறான். ஒரு தோசை எண்பது ரூபா போடுறான், அந்த அந்த பிளாஸ்டிக் தட்டிலே கொடுக்குறான். நாமளும் டீசென்ட்டுங்கிற பேர்ல வெக்கம் இல்லாம அந்த பத்து நூறு பேர் லட்சக்கணக்கான பேர் சாப்பிட்டு சேர்ந்தது சுத்தமா கழுவிடுறான்னு எச்சி தான். நம்ம வீட்டுல அக்கா சாப்பிட்ட தட்டுல நம்ம தங்கச்சி சாப்பிட மாட்டா, தாத்தா சாப்பிட்ட தட்டுல பேரை சாப்பிட மாட்டேங்கிறான். தாத்தா நக்கி நக்கி திம்பாரு, எச்சி ஐயோன்னு ஓமற்றேம்பா. அப்படி இருக்குது. எவனோ நோய் வந்தவன், பெருநோய் வந்தவன், தரித்திரம் பிடிச்சவன், பீடை பிடிச்சவன், யார் உத்தமன் எவன் கெட்டவன் யாருக்கு யார் தெரியும்? ஹோட்டல்ல போனா இலை போட்டு சாப்பிடணும்னு கேட்கணும். இல்லைன்னா அந்த மாதிரி கடையை நம்ம அவாய்ட் பண்ணிடணும். யாரையும் திருத்துவது நம்முடைய நோக்கம் இல்லை. இப்படி நம்முடைய வாழ்க்கையில லட்சுமி கடாட்சம் இருக்கணும். பாத்ரூம் டாய்லெட் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த பிறப்பு உறுப்புகளையும் சுத்தப்படுத்தணும், வாயு சுத்தப்படுத்தணும், கை கால்களை நல்லா அலம்பிடணும். அதே போல நம்ம வீடுகள்ல குழாயை தண்ணி திறந்தா சொட்டு சொட்டா வடியக்கூடாது, ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல உடைந்த கண்ணாடிகள், உடைந்து போனது, ஓடாத கடிகாரங்கள், இது எல்லாமே நம்ம வீடுகள்ல சரி செய்யணும். வீடுகள்ல சுவாமியினுடைய சிலையெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறோம், விளக்கே பொருத்துறது இல்லை. அப்படி விளக்கு பொருத்தினா என்ன செய்யறோம்? மட்டமான ஊதுபத்தியா இருக்குது, சுவாமிக்கு ஒரு கீழே வைக்கிறதுக்கு ஒரு தீர்த்த பாத்திரம் வைக்கணும், சுவாமிக்கு ஒரு நெய்வேத்தியம் வைக்கணும். கேட்க நல்லா இருக்கு, நடைமுறைக்கு வேணும்ல. அதே மாதிரி நெருப்புப்பட்ட பொருள்கள், நெருப்புல பட்ட சுட்ட பொருள்கள், சேலை, இந்த பொருள்கள்லாம் பீரோவில் வைக்கக்கூடாது. கூடுமான அளவுக்கு வீட்டுக்கு சுத்தம் இல்லாத நாட்கள்ல வீட்டுக்கு சுத்தம் இல்லாத நாட்கள்ல நாம சில பொருள்களை தொடாம முன்னெச்சரிக்கையாகவே ஒரு செல்ஃபில் வச்சுக்கணும். இதெல்லாம் நம்ம பழகி கொள்ளணும். நீங்க எவ்வளவு தூரம் அசால்ட்டுத்தனமோ சோம்பேறித்தனமோ இருக்கீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்காது.
இந்த காலத்துல போய் இதெல்லாம் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டா, வீட்டுல எங்க பார்த்தாலும் முடி, தலைமுடி எங்க பார்த்தாலும் இருக்கு. ஃபேன்ல சுத்தி சுத்தி பீரோலு, செல்ஃபு, சாமி செல்ஃபு கிட்ட தான் வருது. அது விளக்குல பட்டுருது, எல்லா பக்கமும் இருக்கு. தவிர்க்கலாமே, தவிர்க்கலாம். அதனால ரெண்டாவது, எல்லாருமே பொறுத்தளவில் வந்து வீடுகளில் பொறுத்தளவில் தலைவாயிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. எல்லாமே ஆர்டிபிஷியல் தான். மா இலையை கட்டுன்னா பிளாஸ்டிக் மா இலை, ஒரு ஒரிஜினலாக ஒரு மா கோலம் மஞ்சப்பொடியை போட்டு கோலம் போடணும்னா பிளாஸ்டிக் கோலம் ஸ்டிக்கர், கல்லுப்பொடி தான் கோலம். எல்லாமே நம்மகிட்ட வந்து எல்லாமே ஆர்டிஃபிஷியல் ஆயிடுச்சு, எல்லாமே ராகுவா மாறிடுச்சு. அப்ப என்ன ஆகும்? ஆசை ஆசை ஆசை, சேமிப்பு என்பது இல்லை. நம்மளுடைய நடை உடை பாவனைகள் எல்லாம் நம்ம ஒழுங்கு இல்லை. நம்ம எல்லாருமே சொன்னா என்ன ஆகும்? உடனே தலைவரி கோலமா தான் வீட்டில் இருக்கிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் கீழே இருக்கக்கூடிய ஒரு கௌபீனம் இல்லாமல், நம்ம உள்ளாடைகள், ஆண்கள் உள்ளாடைகள் இல்லாமல் வீட்டை நிலப்படியே தாண்டக்கூடாதுன்னு சாஸ்திரம் இருக்கு. ஒவ்வொரு வீட்டுக்கும் நிலை இருக்கு பாருங்க, அது ஒரு தேவதை, அது ஒரு பெண் தேவதை அங்க கீழே இருக்கும். அப்ப நாம என்ன செய்யணும்? அதுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். இவ்வளவு டெப்தாலாம் நீங்க ஏன் பாக்குறீங்கன்னு கேக்குறீங்களா? சில இடங்களில கோணல் மாணலான பின்னம் உள்ள சிலைகள்லாம் வச்சு கும்பிடுறாங்க, அதே பாதிக்கும். வீடுகளுக்குள்ளார குலதெய்வத்தினுடைய படங்களை வச்சு கும்பிடுதல், குலதெய்வ கர்ப்ப கிரக போட்டோ வச்சு கும்பிடுதல், அப்ப காரணமே இல்லாம ஏதோ ஒரு துன்பம் நடந்துகிட்டே இருக்கு. மனிதனை செம்மைப்படுத்த வந்தவைதான் சாஸ்திரம். அப்ப இந்த இந்த சாஸ்திரங்கள் எல்லாமே ஒரு மனிதனை ஐஸ்வர்யமாக இருக்க வைப்பதற்கு முயற்சி செய்கிறது. இதெல்லாம் நிறைய விஷயங்கள். அதனால நீங்க எங்கேயாவது வெளியில போயிட்டு வந்தோடனே அந்த செருப்பெல்லாம் என்ன பண்றோம்? நடு வாசல்ல தான் வச்சிருக்கிறோம். பிள்ளைங்க சூபை கொண்டுட்டு வந்து நடு வீட்டுக்குள்ளதான் வச்சுக்குது. தெரு தெருவா சுத்திட்டு வருது. ஊர்ல இருக்கிற திஷ்டி போனது வந்ததெல்லாம் வீசிட்டு வருது. அப்ப வீட்டுக்குள்ளார புனிதம் கெட்டு போகுது. தலைவாசல்ல யாருமே சுத்தமா வச்சுக்கிறது இல்லை. தலைவாயில அந்த மாவிளை தோரணம் பழசு கிடக்குது, கதவு அழுக்கா இருக்குது, கதவு பூட்டியே கிடக்கு, கதவு திறக்க மாட்டேங்குது. வெளியில கிடக்கிற பொருள்லாம் வீட்டுக்குள்ள கொண்டு வந்துடுறோம். வீட்டுக்கு வாசலுக்கு முன்னால அமங்கலமான பொருட்கள் இருத்தல் எப்படி லட்சுமி கடாட்சம் கிடைக்கும்? விளக்கு மாலையில விளக்கு போட்டதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் டிவி எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு சுவாமி படத்துக்கு முன்னால இருந்து சில ஸ்தோத்திரங்கள் பாராயணங்கள் பண்ணணும். ஒரு லட்சுமி சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம், திவ்ய மங்களமான மங்கள வாத்தியங்களை போடலாம்.
அப்ப நீங்க பூஜைக்கு கொண்டுட்டு வந்து வீடுகளில் சுத்தமா வச்சுக்கணும். தட்டுமுட்டு ஜாமான் நிறைய இருக்கு. அப்ப அந்த பொருள்கள்லாம் குறைக்கணும். மாடிப்படி ஏறுற இடத்துலதான் குப்பை பெட்டியை வைக்கிறீங்க, குப்பைகள்லாம் வச்சுக்கிறீங்க. வீட்டுக்கு முன்னாலதான் நாயை கட்டிக்கிறீங்க, நாய் போய் இருக்குது. இப்படி நாம் முன்னேறுவதற்கு தடங்களாக தடையாக ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இருக்குது. இதையெல்லாம் ஒரே நேரம் சொல்ல முடியாது. நம்ம வீட்டுக்கு திருஷ்டி சுத்தி போடுறதே கிடையாது. திருஷ்டி திருஷ்டி சுத்தி போடணும். வீட்டில் யாருமே கோயிலில் கொடுக்கக்கூடிய மங்களகரமான பொருட்களை ஒரு விபூதியோ குங்குமமோ வைக்கிறது இல்லை. எல்லாமே ஸ்டிக்கர் போட்டு தான் வைக்கிறோம். நம்ம உடம்புல எப்படி தெய்வீகத்தை ஆட் பண்ணிக்கிறது? சுவாமி படத்தை துடைக்கணும். குத்து விளக்குக்கு எண்ணெய் எடுத்துட்டீங்கன்னா பச்சை கலர்ல கிடக்கு. மாதத்துக்கு ஒரு தடவை விளக்கேற்றுறவங்கெல்லாம் இருக்காங்க. வீடுகளில் நல்ல நல்ல சாம்பிராணியோட நல்ல கலந்து மூலிகைகள்லாம் கலந்து போடணும். இவரெல்லாம் நிறைய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. நிறைய விஷயங்கள். அடுப்பை சுத்தப்படுத்தணும், துடைக்கணும், அடுப்படியை சுத்தமாக வச்சுக்கணும். கண்ணாடி முகம் பார்க்குற கண்ணாடியை விபூதி போட்டு துடைக்கணும், சுத்தப்படுத்தணும். தலை சீவுற சீப்புல இருந்து சோப்பாயில் போட்டு வாரத்துக்கு ஒரு நாள் துடைக்கணும். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில சூரிய உதயமாக போகும்போது எந்த வீட்டில் விளக்கேற்றி சூரிய பகவானை வணங்குகிறார்களோ அந்த வீட்டில் தொழில் பிரச்சனை வராது, ஆரோக்கியத்திற்கு பிரச்சனை வராது, உறவுகளுக்குள்ள பிரச்சனை வராது. எத்தனை பேர் செய்கிறோம்? நான் சொன்னது எல்லாத்தையுமே நினைவில் வைத்துக்கொண்டு செய்ய முயற்சி செய்யுங்கள். வெற்றி.